உலகில் எந்த ஒரு இனத்தின் மீதும் அப்படி ஒரு செயல் இனி வரும் காலங்களில் கூட தொடர்ந்துடக்கூடாது.
அதை ஹிட்லருடைய வழியை பின்பற்றி தான் ராஜபக்சே முள்ளிவாய்க்காலில் தமிழர்கள் மீது, தமிழ் மக்கள் மீது அதே நடவடிக்கை, ஆமாம், அதே செயலைத்தான் ராஜபக்சே செய்தான்.
தமிழினத்தின் மீது செய்துட்டார். அதே எண்ண ஓட்டத்தோடு. ம்.
ஆக ஹிட்லர் பலருக்கு வந்து மோசமான ஒரு வழியை காட்டியிருக்கிறார் முன்னுதாரணமாக.
முன்னுதாரணமா. ஆனா அப்படி பார்க்கும்போது நம்ம ஹிட்லர் கூட ஒரு சில தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்தோங்கி இருக்காரு. ஆனா ராஜபக்சே கிட்ட அது கூட இருக்காதுங்களே. குறைந்தபட்ச தனி மனித ஒழுக்கம் கூட இருக்காத ஒரு நபர் தானே.
இல்லை, ராஜபக்சேவை ஒப்பிடவே முடியாது.
ம்.
ராஜபக்சே அந்த இன அழிப்பு என்பதில் மட்டுமே வந்து ஹிட்லரை பின்பற்றி இருக்கிறானே தவிர மற்றபடி பல நாட்டினுடைய தலைவர்கள் பின்பற்றத்தக்க கூடிய அளவில் தனிநபர் ஒழுக்கமாகும் தேசபக்தியிலும் ஹிட்லர் முன்னோடியாக விளங்கியிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம். மேலோங்கி இருந்திருக்காரு. அந்த ஒரு நிலைக்கு கூட ராஜபக்சேவை நம்ம ஒப்பிட முடியாது.
இல்லை இல்லை, அந்த இன அழிப்புக்கு வந்து அதை எடுத்துட்டாங்கிறத தவிர ராஜபக்சேவை நம்ம ஹிட்லரோட ஒப்பிட முடியாது.
அதை விட மோசமானவராக தான் நம்ம ம்.
மிக மோசமான ஒரு நபர், மிக மோசமான ஒரு நபர்.
ம்.
சரணடைந்த மக்களை, போர் வீரர்களை கொல்வது என்பது போர்க்குற்றம்.
கண்டிப்பாங்க.
அதை வந்து தைரியமாக செஞ்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் நடமாடிட்டு இருக்கிற ஒரு குற்றவாளி.
நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் அங்கே அழுகுரலோடு இருக்கும்போது நமக்கு அதை பார்க்கும்போதே நம் கண்ணீர் வடிகிற ஒரு சூழல்ல தான் நம்ம வாழ்ந்தோம்.
ஆமாம்,
அத்தகைய ஒரு ஹிட்லர் செய்த கொடூரத்தை விட ராஜபக்சே செய்த கொடூரம் மிகவும் மோசமானதாக தான் நம்ம நிகழ்காலத்தில் சமகாலத்தில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
பார்க்க வேண்டிய என்னன்னா, அன்னைக்கு உலகப்போர் நடந்துட்டு இருந்ததுனால ஹிட்லர் அதை செஞ்சான்.
ம்.
போரே நடக்காத ஒரு சூழல்ல கூப்பிடு தூரத்தில் கோடிக்கணக்கான ஆமாம் தொப்புள் கொடி உறவுகள் இருக்கும்போது தைரியமாக ராஜபக்ஷ அதை விட மிகப்பெரிய குற்றத்தை செஞ்சிருக்கான்.
உறவுகள் இருக்கக்கூடிய. ம்.
ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபையோ உலக நாடுகளோ அது மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ச்சே.
ஹிட்லருக்கு நாஜிகளுக்கு என்ன தண்டனை அளிக்கப்பட்டதோ அதை வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்கணும்.
ம். அதை விட கொடூரமான தண்டனை கொடுத்திருந்தா கூட பொருந்தும். ம்.
அதில் வந்து ஹிட்லர் தான் தற்கொலை பண்ணிட்டா அப்படி.
ம்.
ஆனால் ஹிட்லருடைய தளபதிகள்லாம் தலைமறைவாக இருந்தாங்க.
புரியுதுங்க.
சிக்கினவங்க எல்லாத்தையும் வந்து போர்க்குற்றவாளியை அறிவித்து அவங்களுக்கு போர்க்குற்றவாளிக்குரிய தண்டனை வழங்கப்பட்டது.
சமீபத்தில் கூட இஸ்ரேல் நாட்டு இராணுவம் முதல் அவங்க இது வரைக்கும் கொடுத்துருக்கிற முதல் தூக்கு தண்டனையை வந்து ஹிட்லர்னுடைய ஒரு படை தளபதிக்கு தான் அப்படின்னு சொல்லி படித்த.
தப்பி தலைமறைவாக இருந்தவரை பிடிச்சி கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ அதை வந்து ஐக்கிய நாடு சபைகள் செஞ்சுருக்கணும்.
ம்.
இப்போது ஒரு செய்தி என்னென்னா, எந்த ஒரு மனிதரையும் 100 விழுக்காடு புனிதனாக நல்லவனாக கருத முடியாது.
கண்டிப்பாங்க.
அதே போல் எந்த ஒரு மனிதனையும் 100 விழுக்காடு தவறானவனாக அயோக்கியனாக கருத முடியாது.
கண்டிப்பா.
ஒரு மனிதன்கிட்ட ரெண்டு குணமும் இருக்கும், அதனுடைய விழுக்காடு விகிதம் தான் மாறும்.
ம். புரியுது, புரியுதுங்க.
90 விழுக்காடு ஒருத்தன் நல்லவனாக தான் நம்ம நல்லவனாக கொண்டாடுறோம்.
ம்.
90 விழுக்காடு ஒருத்தன் கெட்டவனாக தான் அவன் கெட்டவன் நிராகரிக்கிறோம்.
ம்.
அதில் அவன் செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவு தான் அதை தீர்மானிக்குது.
நிச்சயமா.
பல லட்சம் யூதர்களை கொன்ற, கொடூரமாக கொன்ற அப்பாவிகளை, ஆயுதமில்லாதவர்களை கொன்ற ஹிட்லர் வந்து மன்னிக்கவே முடியாத குற்றவாளியாக கருதப்படுறாரு.
ம்.
ஆனால் தனி மனிதனாக ஒரு தலைவனாக, அந்த நாட்டினுடைய தேசபக்தனாக ஹிட்லர் வந்து மறுக்க முடியாத ஒரு ஆளுமை
ம். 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 ஓ, இன்றும் அந்த ஜெர்மானியர்களுடைய மனதில் ஹிட்லர் பற்றிய அந்த நினைவுகளும் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு புகழும் வந்து இன்றும் ஆள் மனதுக்குள்ள அப்படியே உறங்கிக்கிட்டு தான் இருக்கு.
இருக்குது. இன்னும் பல இயக்கங்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல இயக்கங்கள் ஹிட்லரை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஓ. ஆ. ஓ, அவ்வளோ கொடூரமான ஒரு சிந்தனை கொண்ட ஒரு இன அழிப்பை செய்த ஹிட்லரே இன்னும் பின்பற்றவங்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹிட்லருடைய மெயின் கேம்ப் பலரால் பல இயக்கங்களால் பின்பற்றப்படுகிறது.
ஓஹோ.
மறைமுகமாக அவருடைய மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு ஹிட்லருடைய மெயின் கேம்ப் அதற்கு காரணம் ஹிட்லருடைய இந்த தனி மனித ஒழுக்கங்களையும், ஆமாம், இதையெல்லாம் சுட்டிக்காட்டி, ஹிட்லருடைய தேசபக்தியும் சுட்டிக்காட்டி, அவருடைய அந்த இன அழிப்பை நியாயப்படுத்துகின்ற மாதிரியான செயல்களை அவர்கள் செய்கிறார்கள்.
ஒழுக்கம் ஒரு. ஓ ஓ, புரியுது புரியுது. ஓ, இந்த இன அழிப்பு ஹிட்லர் செய்ததை தவிர அவருக்கு இருந்த தேசபக்தியும் தனி மனித ஒழுக்கமும் நம்ம வந்து என்னதான் அவர் ஒரு தீய மனிதராகவே இருந்தாலும் இந்த இரண்டு விஷயங்களும் அவர்கிட்ட ஒரு நல்ல விஷயமாவே பார்க்கப்படுது.
அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்த இடத்துல ஆளுமை என்று குறிப்பிடும்போது ஹிட்லரை பற்றி இப்படி வரலாறு மாறி இருந்தால், ஹிட்லர் யூதர்களை கொல்லாமல் இருந்து உலக போரில் வெற்றி பெற்றிருந்தால் உலகின் மகத்தான, மறுக்க முடியாத, அசைக்க முடியாத, வரலாற்றிலே இல்லாத ஒரு ஆளுமையாக போற்றப்பட்டிருப்பார், இருந்திருப்பார்.
ம். ம்ஹும். ம். ஹிட்லர் இருந்திருப்பாருங்கிறீங்க. ஓ.
ரெண்டு நடந்திருந்தால், ஒன்று யூதர்களை கொல்லாமல் இருந்திருந்தால், இரண்டு தோற்கடிக்கப்படாமல் இருந்திருந்தால், இந்த ரெண்டும் நடந்திருந்தால் உலகத்தினுடைய ஒரு அசைக்க முடியாத தலைவனாக, ஆளுமையாக, தோல்வியடைந்த நாடுகள் எல்லாமே ஹிட்லரை தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கும்.
ம். ஓ, ஆளுமையாவே ஹிட்லர் இருந்திருப்பார். ம். ஆ, புரியுதுங்க.
அந்த இன அழிப்பு மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால்.
ஏன்னா ஒரு ஜெனோசைடு, ஒரு இனத்தையே அழித்த ஒரு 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 துரோகத்தை அவர் செய்தில்லாம இருந்திருக்கலாம். அதில் மட்டும்தான்
அதனால் இயற்கை ஆரம்பத்தில் ஒத்துழைத்த போரில் வெற்றி மேல் வெற்றியை கொடுத்த இயற்கை இறுதியில் அவரை இயற்கையே தண்டித்து 4 சுவற்றுக்குள் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு கொண்டு போய் விட்டுவிட்டது.
இயற்கையை தண்டிச்சிருச்சு. புரியுது புரியுதுங்க. அந்த ஒரு சூழலை விட கொடூரமான தண்டனை இந்த தமிழினத்தை அளித்த சமகால ஹிட்லரை விட பல மடங்கு மோசமான ராஜபக்சேவுக்கும் வரும் நாட்கள் வெகு தொலைவில் இருக்காதுன்னு நம்புறோங்க.
ராஜபக்ச வரலாறு நெடுக வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்ற ஒரு சொல் உண்டு.
ம்.
இந்த நேரத்தில் ஈழத்திலே ஈழப்போரிலே கடைசியாக நடந்த முள்ளிவாய்க்கால் போரிலே நடந்த போர்க்குற்றத்திற்கு தண்டிக்கக்கூடிய தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய இடத்தில் தமிழர்களுக்கு ஆதரவானவர்கள் இல்லை என்பதுதான் இங்கே வருத்தமான செய்தி.
ம். ஒரு வருத்தமான செய்தி.
யூதர்கள் இதைவிட பல மடங்கு கொல்லப்பட்டாலும் கூட யூதர்களுக்கு ஆதரவாக அன்று அமெரிக்கா, இங்கிலாந்து உட்பட பல வல்லரசு நாடுகள் இருந்தது.
ஓ,
அதுதான் பின்னாளில் இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்து, அடைக்கலத்தை கொடுத்து, யூதர்களை கொன்றவர்களை பழி தீர்ப்பதற்கும் அவர்களுக்கு ஒரு போர்க்கால நியாயம் கிடைப்பதற்குமான வழியை ஏற்படுத்தி கொடுத்தது.
யூதர்களுக்கான ஒரு அடைக்கலத்தையும் கொடுத்து. ஆனா அவர்களுக்கு நடந்த அதே வழியை இன்று காசாவில் வாழக்கூடிய இஸ்லாமிய உறவுகள் சந்திக்கிறாங்க. அதை ஏன் யூதர்கள் வந்து எண்ணி பார்க்க மறுக்கிறார்களோ என்ற ஒரு கேள்வியும் எனக்கு எழுதுங்க.
இல்லை, யூதர்களை பொறுத்தவரை அதான் இந்த இடத்துல வந்து நம்ம மறுபடியும் ஹிட்லர் தான் நாம் நினச்சி பார்க்கணும்.
நினைவு கூற வேண்டியிருக்கு
ஹிட்லர் ஏன் இவங்களை அழிக்க நினைச்சார் அப்படிங்கிறதுக்கான காரணம் புரியுதா உங்களுக்கு?
அவர் கூறும் காரணங்கள்.
அவர் கூறும் காரணங்கள், இன்று ஒரு நாடு கிடைத்தவுடன் அவர்கள் அவர்களுடைய மண்ணை பிடித்து கொண்டு அந்த மக்களை அகதிகளாக, அடிமைகளாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள்.
மாற்ற முயற்சிக்கிறாங்க.
இப்போதே இவ்வளவு பட்டும் கூட அவர்கள் திருந்தவில்லை.
ஓ,
ஆனால் பணத்தை கையில் வைத்துக்கொண்டு, அதிகாரிகளை தங்களுடைய கையில் வைத்துக்கொண்டு, ஆளும் வர்க்கத்தை தங்கள் கையிலே வைத்துக்கொண்டு அவர்கள் ஜெர்மனியில் போட்ட ஆட்டம்தான் ஹிட்லரை இவ்வளவு கொடூரமான
ஒரு ஆளா மாத்தி இருக்கு
ஆளா மாத்துச்சு. நாம் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் கூட ஹிட்லர் இவ்வளவு மோசமான ஆளாக மாறியதற்கு யூதர்கள் தான் காரணம், யூதருடைய வாழ்க்கை முறைதான் காரணம்.
அது. ஓ, புரியுதுங்க. ஆனா அவர் இவ்வளவு மோசமானவரா இருந்தாலும் இவ்வளவு ஒரு ஜெனோசைடு, ஒரு இனத்தையே கொல்லணுங்கிற ஒரு நிலைக்கு அவர் செல்லாம இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு ஆளுமையாவே வந்திருக்கலாம்.
இல்லை, அவர் மனநோயாளியாக மாறிவிட்டார், அவ்வளவுதான்.
ஓ
அந்த ஆளுமை எல்லா தகுதியிலிருந்தும் யூதர்கள் செய்த குற்றத்திற்கு தண்டனை கொடுக்கும் போது நியாயத்தை மறந்து ஒரு மனநோயாளியாக மாறி அவரே ஒரு குற்றவாளியாக மாறிவிட்டார்.
ஓ, தான் நினைப்பதுதான் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு அவரே அவர் மாத்திக்கிட்டார்,
இல்லை, அந்த இடத்தில் ஒரு தலைவனுக்குரிய, ஒரு மனிதனுக்குரிய குணத்தை இழந்து ஒரு மனநோயாளியாக ஹிட்லர் மாறிவிட்டார்.
இழந்துட்டார்.
அதான் அவரோட போர்க்காலத்தில் அவர் வந்து மற்றவர்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கும் யூதர்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கும் வேறுபாடு இருக்கிறது.
புரியுது, புரியுதுங்க.
போரில் வெற்றி கண்ட நாடுகளை ஆக்கிரமித்தாலும் கூட அங்கிருந்த மக்கள் மீது இந்த மாதிரியான தாக்குதல் அவர் மேற்கொள்ளலை.
ஓஹோ, யூதர்களை மட்டுமே தான் இவ்வளவு தூரம் கொண்டு இருக்காரு.
உள்நாட்டு யூதர்களை மட்டுமே, எல்லா இடங்களிலும் யூதர்கள் மட்டுமே,
மற்ற இஸ்லாமியர்களையோ கிறிஸ்துவர்களையோ அவர் கொல்லல.
யாரையும் சொல்லவில்லை. தான் கைப்பற்றிய போலந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் அல்லது தான் வெற்றி பெற்ற பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கூட அவர் இவ்வளவு கொடூரமான அணுகுமுறையை கையாளவில்லை.
கையாளவில்லை.
யூதர்களிடம் மட்டுமே இருந்தார். யூதர்களுடைய செயல்களால் பாதிக்கப்பட்டு அவர் தன்னிலை இழந்து விட்டார்.
ஒரு சுயநலைவற்ற ஒரு
ஆம் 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 ஆம். நியாயத்தை மீறி ஒரு தலைவனாக இருந்து எப்படி தண்டிக்க வேண்டும் என்ற நிலைமை மாறி மனப்பிறழ்வுக்கு ஆளாகிவிட்டார்.
புரியுது, புரியுதுங்க.
அதான் அவருடைய இதுக்கு.
இவ்வளோ நேரம் இருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மனமார்ந்த நன்றிங்க ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.